வணக்கம். அரக்கோணம் அன்ன அபிஷேக விழா, 1000 பேருக்கு அன்னதானம். ராணிப்பேட்டை மாவட்டம் திருத்தணி சாலை அரக்கோணம் வள்ளலார் பள்ளி அருகில் வழித்துணை விநாயகர் ஆலயம் அமைந்து உள்ளது. இந்த ஆலயத்தில் பௌர்ணமி விழா மற்றும் அன்ன அபிஷேக விழா நடைபெற்றது. விழாவிற்கு ஆலய தர்மகர்த்தா மோகன் தலைமை தாங்கினார். முதலில் வழித்துணை விநாயகருக்கு தீபாராதனை நடைபெற்றது. பிறகு அன்ன வடிவில் எழுந்தருளிய அண்ணாமலையாருக்கு தீபாராதனை வழங்கப்பட்டது. தொடர்ந்து அண்ணாமலை உருவப்படத்திற்கும் தீபாராதனை நடைபெற்றது. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் அரோகரா அண்ணாமலையாருக்கு அரோகரா என விண்ணை எட்டும் அளவில் சத்தம் எழுப்பினர். இந்த விழாவிற்கு வந்த பக்தர்களை விழாக்குழு உறுப்பினர் டெல்லி கணேஷ் வரவேற்றார். அதிமுக மாணவரணி மாவட்ட துணைச் செயலாளரும் 2வது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான பி. பாபு குடும்பத்தாருடன் வார்டு இளைஞர்களுடனும் இணைந்து விழா ஏற்பாடுகளில் ஈடுபட்டார். அன்ன அபிஷேக விழாவை தொடர்ந்து திரளாக கூடியிருந்த 1000 பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
சாமி கொஞ்சம் வச்சுங்க அப்படியே. இங்க பாருங்கண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.